الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, இன்றைய தினம் ஈதுல் அல்ஹாவுடைய தினமாக இருக்கிறது. மைக்குடைய சவுண்டு பார்த்தா நம்ம கொஞ்சம் தெரியல எனக்கு. மற்ற தொழுகை எப்படி போயிடுச்சுன்னு தெரியல, நல்லா இருக்குது. அது கண்டினியூ பண்ண நல்லா இருக்கும், கத்த முடியல, கிராத்து ஏற்கனவே சரியில்லை நமக்கு. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ். 15 நிமிஷம் அதில் ரெண்டு மொழியில நீயத்தும் தொழுகையுடைய முறைகளும் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். முடிந்த அளவுக்கு 7 மணிக்கு தொழுகை நிறைவேற்றப்படும். 1-2 நிமிஷம் குறையாது, கொஞ்சம் கூடும். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிக்குரிய நாள் என்று சொன்னால், பல தடவை சொல்லியிருப்போம் நம்மளும், எல்லா உலமாக்களும் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா தாய்களும் சாட்சிகளுக்கும் தெரியும். இந்த 4 நாள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது திரைக்கணக்கில் சொன்னால் சில பேருக்கு புரியாது. சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், இந்த 4 நாள்லையும் அசர் வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு தக்பீர் சொல்லுவோம். சொல்லுவோமா இல்லையா? வாஜிப். இந்த 4 நாள் நோன்பு வைக்கலாமா? ஹராம். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹராம்ன்றான். நோன்பு வைக்கிறது ஹராம், நல்லா சாப்பிடுன்றான் அல்லாஹ். புரியுதுங்களா? அது எவ்வளவு கிருபையாளன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தாலா இன்றைய தினத்தில் ஹரம் ஷரீஃப் இப்ப எல்லாமே பார்க்கலாம் லைவா. பார்க்காதவங்க யூடியூப் போய் பார்த்துக்கீங்க. மண்ணு போட்டா, மண்ணு தூக்கி போட்டா கீழே விழாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அரஃபா மைதானத்துல பார்த்தீங்கன்னா, அந்த வெயில்ல அரஃபாவுடைய நாள்ல எல்லா நாள்களுக்கும் ஒரு பகல் ஒரு இரவு, அப்படிதானே? ஒரு பகல் ஒரு இரவு. ஆனா அரஃபாவுக்கு மட்டும் எத்தனை இரவு தெரியுமா? 2 இரவு. அரஃபாவுக்கு எத்தனை இரவு? 2 இரவுகள். இது நமக்கு இல்லை, ஹாஜிமார்களுக்கு, கரண்ட் ஹாஜிமார்களுக்கு.
அதனால்தான் வந்து அரப்பாவுடைய தினத்துல 9வது ஹஜ்ஜில் நீங்களா போயிருப்பீங்க, ஜவாலுக்கு பிறகுதான் போகணும், அப்படித்தானே? ஜொஹருடைய நேரம் ஆரம்பிக்கும் போது தான் நீங்க கிளம்பணும் அரப்பாவுக்கு. அப்படி கிளம்பி போகும் பொழுது சிலருக்கு ஜொஹர்லேயே போயிடுவாங்க, சிலர் அசர்ல போவாங்க, சிலர் மகரிப்ல போவாங்க. மகரிப் ஆரம்பிச்சோம்னா அடுத்த இரவு ஆயிரும்ல, ஆனா ஆகாது அரப்பால மட்டும். காலை தஹஜ்ஜுடைய நேரம் முடியும் வரை அது அரப்பாவுடைய இரவாக தான் கணிக்கப்படும். ஒரு நிமிடம் கூட போய் தங்கிட்டீங்கன்னா கணக்கின்படி என்ன அது பக்ரீத்துடைய இரவு. நமக்கெல்லாம் நேற்று இரவுங்க, நமக்கு நேற்று இரவு வந்து அவங்களுடைய அரப்பாவுடைய இரவு, அதுக்கு முன்னாடி இரவு சேர்த்து எத்தனை பேருக்கு புரிச்சுன்னு தெரியல, தெளிவா சொல்றதுக்கான தருணமும் இல்லை, நேரமும் இல்லை. எனவே குர்பானி என்பது நம்ம நினைக்கிற மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத் மாற்று கருத்துல குர்ஆன் சொல்கிறது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்திலே ஆரம்பிச்சிருக்கு. ஹாபில் காபில் அந்த சம்பவத்துல சம்பவம் சொல்றதுக்கான தருணமும் நேரமும் இல்லை. யார் ஹக்காக இருக்கிறார்கள், உண்மையாக இருக்கிறார்கள், நேர்மையாக இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது ஒருத்தர் குர்பானி கொடுத்தார், அவங்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சூரத்துல் அநேகமாக மாயிதான் நினைக்கிறேன், மாயிதால அல்லாஹ் சொல்றான், வலம் யுதகப்பல் மினல் ஆக்கர், இன்னொருத்தருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்னல்லாஹ யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், முத்தகீன்களுடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். முத்தகீன்னா யாரு? தக்வா உள்ளவர்கள், இறை நேசர்கள், இறை அச்சம் உள்ளவர்கள். அது மட்டுமல்ல, குர்பானியுடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கூட ஜமராத்துல கல்லடிப்பாங்க, சின்ன சைத்தான், நடுத்தர சைத்தான், பெரிய சைத்தான். அங்கெல்லாம் சைத்தான் நின்றுக்கிட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கெடுக்க பார்த்தது. புரிஞ்சுங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல் முதல்ல சைத்தான் யார்கிட்ட போனான் தெரியுமா கெடுக்கிறதுக்கு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா கிட்ட போனான், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்த. ஏன்னா பெண்களை ஈஸியா ஏமாற்ற முடியும், கணவன்மார்களை தான் ஏமாற்ற முடியல. பெண்களை ஈஸியா ஏமாற்ற முடியும், நம்மளால தான் முடியல. முதல்ல ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தை போயிட்டு உங்க பையனை எதுக்கு கூட்டு போறா தெரியுமான்னா, எதுக்கு? டூர் கூட்டு போல, பிரயாணம் கிடையாது, அறுக்கிறது கூட்டு போறாங்க. என்னுடைய கணவர் அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ் சொல்லாத ஒன்றை செய்ய மாட்டார்கள். எப்படி?
நபியுடைய மனைவிங்க இந்த மாதிரி நம்முடைய மனைவியை நம்ம உருவாக்கணும். நாமும் அந்த மாதிரி இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி கிட்ட சொல்லலைன்னு அர்த்தம். புரியுதா புரியலையா? நான் உங்க பையனை போய் துபா செய்ய போறேன்னு சொல்லலைன்னு அர்த்தம். இது சொல்லிட்டு போனாங்களா? நம்ம கேட்கிறோம், நமாஸ் கவனா தர்ம புரினா பழக்க தோஷம். புரியுதா புரியலையா? शादीशुदा आदमी को पूछो ना, नमाज कौन हाजी साहब घर में पूछना बोलेंगे, नमाज पढ़ने के लिए घर में पूछना. ஏன்னா அவர் பழக்க தோஷத்துல சொல்றாரு, எல்லாமே கேட்டு கேட்டு பழகிட்டாரு. அந்த மாதிரி நல்ல விஷயத்தை யார்கிட்ட கேட்கணுமா? லா தாஅத லிமாசியத்தில் காலிக். அல்லாஹ்வுக்கு எதிராக செய்யக்கூடிய விஷயத்துல அம்மாட்ட கேட்கணும், அப்பாட்ட கேட்கணும். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய விஷயத்துல யாருக்கும் கேட்டுதான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கேட்கவும் கூடாது. அவங்க சொன்ன சரின்னு சொன்னாதான் செய்யணும் கிடையாது. புரிஞ்சுங்களா? ரசூலுல்லாஹ் மதீனாவை 10 வருஷம் இருந்தாங்க. அப்பாமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மதீனத்தி அஷர சினீன், 10 வருஷம் இருந்தாங்க. 10 வருடங்கள் ஐ யுதாஹிய குர்பானி கொடுத்தாங்க. 10 வருஷம். சொல்ல போனா ஹஜ்ஜத்துல் வதால 100 ஒட்டகங்கள் கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். எத்தனை ஒட்டகங்கள்? நிறைய பேர் ஹிந்தி தெரிஞ்சவங்க இருக்காங்க. நான் 2 மொழியில போனா ரசூலுல்லாஹ் 100 ऊँटों की कुर्बानी करे। कितने? 100। क्या रसूलुल्लाह पर 100 ऊँट फर्ज था? இன்னைக்கு நமக்கு ஒரு ஆடு ஒரு ஷேர் என்பது நம்முடைய பொருளாதாரத்துக்கு கஷ்டமா இருக்கு. அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது, எந்த விதமான ஒரு குறையும் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுல 63 ஒட்டகங்கள். எத்தனை? 63 ஒட்டகங்கள் தானே குர்பானி வந்து மாட்டுடைய குர்பானி ஜுபா செய்வது, ஆட்டுடைய குர்பானி ஜுபா செய்வது, ஒட்டகத்துக்கு நகர் செய்வது. ஒட்டகம் வந்து நிற்கும், இப்படி அடிக்கணும். என்ன மாதிரி எல்லாம் அடிக்க முடியாது, பலமா இருக்கணும். அதுக்கு உங்களை மாதிரி நல்ல பலமா இருக்கணும். ரசூலுல்லாஹ் பலமான மனிதர். 63 ஒட்டகங்கள். कितने हमारा नबी कितने कुर्बानी करे अपने हाथ से? 63। 63 समझ में आता? 63। 7 पर 3 ऊंट अपने हाथ से। तो रसूलुल्लाह परिवार ही नहीं है, हम कैसे हैं?
वहां फितना में हम भाग जाते हैं। क्या यार, मुसलमान का जोश खत्म हो गया है, मुसलमान के अंदर दम नहीं है, दम नहीं है, ईमान का दम नहीं है। ये फर्क है। सहाबा के पास, नबी के पास ईमान का दम था। 63 ஒட்டகத்தை நகர் செய்யறாங்க. இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? நம்ம பெரும்பாலும் ஆடு வாங்க என்ன பண்ணுவோம்? நேற்று வாங்கியிருப்போம், இல்லை எங்கேயாவது வாங்கி வச்சிருப்போம், நேற்று தான் கொண்டு வருவோம். சில பேர் இப்ப போய் கொண்டு வருவாங்க. தவறுன்னு சொல்லல, வசதி வாய்ப்பு இல்லாதனால. அந்த ஆட்டை பாதுகாக்க முன்ன எவ்வளவு கஷ்டம், கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி அறுக்கும் பொழுது ஒருத்தர் கையை பிடிச்சிக்குவாரு, காலை பிடிச்சிக்குவாரு, ஒருத்தர் கையில் கட்டுவாரு. எல்லா கட்டினாலும் நான் வாழை போடுவேன்னு சொல்லுவேன். நான் ரொம்ப பயந்தேன், புரிஞ்சுங்களா? ஆனா 63 ஒட்டகங்கள் தானாக ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்துட்டான். எப்படி தானாக விடுங்க, நாங்க போய் நகராயிடுவோம். ரசூலுல்லாஹ்வுடைய கையிலிருந்து நகராவது எவ்வளவு பெரிய பாக்கியம். पूरे के पूरे ऊंट नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास खुद ब खुद आया। किसके लिए? अपनी जान देने के लिए। हम देंगे, देना चाहिए, है ना? जुबान में हमारा फर्क रहेगा, स्टेट में हमारा फर्क रहेगा, लेकिन ईमान में कोई फर्क नहीं है। पूरे के पूरे एक ही मुसलमान है। सबके लिए काबा है किबला, और अरबी के लिए भी काबा है, कोई फर्क नहीं है। புரிஞ்சுங்களா? எனவே அல்லாஹ்வுடைய பெரியவர்களே, விரிவாக பேசுறதுக்கான தருணமும் நேரமும் இல்லை. என்ன சொல்றது, யாருக்கு ஜக்காத் வாஜிபோ அவங்க குர்பானி கொடுக்கணும். 3 நாள் கொடுக்கலாம், இன்னைக்கு கொடுக்கலாம், சரி சனி ஞாயிறு திங்கள் மகரிப்க்கு முன்னாடி வரைக்கும் கொடுக்கலாம். இன்னும் வாங்கலாம் வாங்கிருங்க, தப்பே கிடையாது. இல்ல ஷேர்ல கொடுத்துருங்க. குர்பானி சாதாரண அமல் கிடையாது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிட்டு போறாங்க, அந்த ஷைத்தான் கெடுப்பான்னு சொன்னல, அப்போ என்ன அர்த்தம்? அது வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லலன்னு அர்த்தம். சொல்லிட்டா கெடுக்க மாட்டான், அவருக்கு தெரியுமே. ஷைத்தான் ரொம்ப அறிவாளி, ஆனா கிறுக்க நிறைய அறிவாளி அப்படிதான் இருக்காங்கல்ல. அறிவு கூடாது கிறுக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் இப்படிதான் போதெல்லாம் போய் தொலை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதான் அறிவு கூடுனா நமக்கு என்ன ஆகணும்? அல்லா மேல பக்தி கூடணும், பதிவு கூடணும். புரிஞ்சுங்களா? சரி, ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி நீயத்துக்கு போயிடுவேன்.
அந்த காலத்துல நடந்த சம்பவம், ஹஜ்ரத் அலி இப்னு முவாஃபிக் ரஹிமஹுல்லாஹ் என்ற பெரியார் அந்த காலத்துல, அவருடைய காலத்துல ஹஜ்ஜுக்கு 6 லட்சம் பேர் வந்தாங்களாம். எத்தனை பேர்? 6 லட்சம் பேர். கனவுல காண்றாங்க, ஹஜ்ஜு முடிஞ்சிருச்சு. 2 மலக்கு வர்றாங்க. ஒரு மலக்கு கேட்கிறார், இந்த வருஷம் எத்தனை பேரு? 6 லட்சம் பேர். எப்படி எல்லாருமே ஹஜ்ஜு குபூலாச்சா? அப்ப இன்னொரு மலக்கு சொல்றாரு, 6 பேரை தவிர வேற யாருமே ஹஜ்ஜு குபூல் ஆகல. யோசிச்சு பாருங்க, 6 லட்சத்துல 5,94,000, தப்பா சொல்றோம், 99,000 வரல பாத்தீங்களா? அப்புறம் சொல்லுங்க, 994. இப்ப நான் புத்திசாலி நினைச்சிருக்கேன், நான் தானே சொல்லிட்டு இருக்கேன். சரி விடுங்க, புரியுதா? புத்திசாலி யாரும் இல்லை. அப்போ 6 பேர் தான் ஹஜ்ஜு குபூலா இருக்குது. இப்னு முவாஃபிக் ரஹிமஹுல்லாஹ் பதறி எந்திரிச்சாங்களாம். அவங்க என்ன நினைச்சாங்களா, அந்த 6 பேர்ல நான் இருக்க மாட்டேன், அதுலதான் இருப்பேன்னு நினைச்சாங்களாம். ஆனா பெரிய வருத்தம், எவ்வளவு பெரிய கூட்டம், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், ஆனா 6 பேர் தான் குபூலா இருக்கு. கடைசியில அடுத்த கனவு காண்றாங்க. அந்த மலக்கு கேட்கிறாரு, வெறும் 6 பேர் தான் குபூலா இருக்கா? ஆமா. என்னங்க இத்தனை பேர் எஹ்ராம், இத்தனை பேருடைய தல்பியா, இத்தனை பேருடைய லப்பை, இத்தனை பேருடைய குர்பானி, இத்தனை பேருடைய உக்கூஃப் அரஃபா, முஸ்தலிஃபா, மீனா, தவாஃபு, எல்லாம் அந்த 6 பேர் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபருக்கு பகரமாக 1 லட்சம் பேருடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொண்டான். எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது அவங்க, கொடுக்கக்கூடியது அவன். கொஞ்சம் புரிஞ்சுங்களா? அப்போ இப்போ இந்த வருஷம் எத்தனை லட்சம் தெரியல, ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்லலாம், இந்த சம்பவத்தின் மூலமாக எல்லாருடைய ஹஜ்ஜும் நம்ம இறை நேசர்களா நமக்கு தெரியாது. ஆனா அங்க வந்திருக்கக்கூடியவங்க 17 லட்சம் பேரா?
6,73,316.
அப்படியா? அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி இதே அலி இப்னு முவாஃபிக் சொல்றாங்க, நஃபிலான ஹஜ் செஞ்சாங்களாம். சொல்லிட்டே போகலாம், நேரம் இல்லை. அப்போ யாருக்கு ஹஜ் குபூல் ஆகலையோ, ஏன் ஹஜ் குபூல் ஆயிடுச்சுன்னு அவருக்கு என்ன வந்துருச்சு? அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து ஒரு அசரீதி வந்துருச்சு, இறை நேசர் இல்லையா? யாரெல்லாம் நான் இந்த ஹஜ்ஜை யாருக்கு குபூல் ஆகலையோ அவங்களுக்கு கொடுத்துடுறேன்னாராம். அல்லாஹ் சொன்னானா, என்னை விட குறைவல்ல நீ. எங்க வந்துச்சு பாத்தீங்களா? கொஞ்சம் உடனே தௌபா இஸ்திக்ஃபார்ல விழுந்துட்டாரா, என்னோட குறைகள் அல்ல.
நான் கொடையை படைத்தவன் நான் தான். எனவே அல்லாஹ் தாலாவுடைய விஷயங்கள்ல தொழுகையா இருக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், குர்பானியா இருக்கட்டும், தூய்மையான எண்ணம் வச்சு நம்ம செஞ்சோம்னு சொன்னா நிச்சயமாக நிறைவேறும். எந்த அளவுக்கு தூய்மைன்னு பாருங்க. கையில கத்தி, அதுவும் ஷார்ப்பா இருக்கக்கூடிய கத்தி, கழுத்து யாருடைய கழுத்து? தன்னுடைய பையனுடைய கழுத்து. எந்த அளவுக்கு ஒவ்வொரு நபிமார்களுக்கும் பலம் அதிகம், அழுத்துறாங்க, அறுபடலை. எவ்வளவு பெரிய இஹ்லாஸ் அது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, அந்த துணி கீழே விழுறதுக்கு முன்னாடியே குர்பானி செய்தவருடைய பாவம் மன்னிக்கப்படுது. அந்த பிராணி கியாமத்து நாள்ல புல்சுராத்துல சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துக்கு என்ன ஆயிடுது? வாகனம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. चलो नमाज செய்யலாமா? चला करेंगे। जो भी अमल करते हैं सही नीयत से, अच्छी नीयत से करेंगे तो जरूर भी जरूर अल्लाह सबकी इबादतों को, सबकी ईमान की कबूल करने के लिए अल्लाह तैयार है। चला कर लेंगे अल्हम्दुलिल्लाह। नीयत देखो, नमाज की नीयत 2 रकात ईद उल अज़हा की नमाज 6 जायज़ तकबीरों के साथ।